Urimai Kalam பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்தில் நம்ம எது சம்பந்தமாக பார்க்க போறோம்னா, தமிழ்நாட்டில் ஒரு இரண்டு மூன்று நாட்களாக அமலாக்கத்துறை ரைடு போயிருக்குது. அதுவும் யாருடைய இடத்துல ரைடு போயிருக்குது? நம்ம dravida munnetra kalagaத்தினுடைய mp jagathratchan அவருடைய மதுபான நிறுவனத்தில் ரைடு வந்து போயிருக்குது. அமலாக்கத்துறை ரைடு போனால் என்ன, போகலாம் நமக்கு என்ன, நம்முடைய பொழப்பத்தில் பார்த்துருப்போம் அப்படின்ற மாதிரி ஒருபோதும் யாரும் எண்ணிவிடக்கூடாது. ஏன்னா அரசியல் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு தாயினுடைய வயிற்றுல கரு உருவாகுது இல்லையா, அங்கிருந்தே அரசியல் தொடங்குது. அந்த கரு வளர்வதற்கு ஊட்டச்சத்துக்கள் எவ்வளோ கொடுக்கணும், எந்த மருந்து ஆலையில் டெண்டர் வழங்கியிருக்கிறாங்க, அந்த ஊட்டச்சத்து மருந்து பொருட்கள் வந்து தரமுள்ளவையா தரமற்றவையா, தரமற்றவையாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம யார்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அந்த கருவினுடைய வளர்ச்சி இருக்கு இல்லையா, அந்த வளர்ச்சியில் சைல்டு வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டுடைய பங்களிப்புகள் எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு கரு உருவாவதுலேருந்து அந்த கரு கட்டையில் போகிற வரைக்கும் அரசியல் இல்லாமல் இங்கே எதுவுமே கிடையவே கிடையாது. அதனால் அரசியலை தெரிந்து கொள்ள வேண்டும். அமலாக்கத்துறை தமிழ்நாட்டில் என்ன விதமான ரைடு பண்ணிக்கிறாங்க அப்படின்றத தெரிந்து கொள்ள வேண்டும். சும்மா கிடையாது. நாற்பதாயிரம் கோடி வந்து ஊழல் நட நடந்திருக்குங்க அப்படின்னு சொல்லி அவங்க குற்றச்சாட்டு பண்ணுறாங்க. இது உண்மையாக பொய்யான்னு தெரியல. ஆனால் நாற்பதாயிரம் கோடி, இந்த நாற்பதாயிரம் கோடியுமே ஒரு தனி நபர்கள் நாட்டையை போட்டிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறப்ப தெரிஞ்சுக்க வேணாமா? தெரிஞ்சுக்கிடுவோம். நிறையா தரவுகள் எடுத்திருக்கேன். ரொம்ப உங்களுக்கு புரிகிற மாதிரி ரொம்ப சிம்பிளிஃபிகேஷன் பண்ணும் விதமாக ஒரு சில தரவுகள் நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தமிழ்நாட்டில் அமலாக்கத்துறை ரைடு வந்த உடனேயே சமூக வலைத்தளங்களில் வழக்கம் போல பாரதிய ஜனதா கட்சி dravida munnetra kalagaத்தை மிரட்டுவதற்காக அமலாக்கத்துறை ரைடு வந்து விடுறாங்க அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்களை பரவலாக எழுதுகின்ற காட்சிகள்லாம் நம்ம பார்க்குறோம். ஒரு அமலாக்கத்துறை நேரடியாக உள்ளே வந்து ரைடு பண்ண முடியுமா? எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில் அவங்க ரைடு பண்ண முடியும்? அவங்க ரைடு பண்ணுறதாக இருந்தால் இந்தந்த கிரைட்டீரியா இருக்கும் இல்லையா, இந்தந்த கிரைட்டீரியாவின் அடிப்படையில் சட்ட விதிகளின் அடிப்படையில் ரைடு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா, அந்த விஷயங்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதாவது அமலாக்கத்துறை தமிழ்நாடு ரைடு பண்ணுவதற்கு காரணம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதாவது ஒன்றும் கிடையாதுங்க. மத்திய மாநில அரசுகள் இருக்கு இல்லையா, மத்திய மாநில அரசுகளுடைய விசாரணை அமைப்புகள் இருப்பாங்க. விசாரணை அமைப்புகள்லாம் வேற ஒன்றும் கிடையாது, காவல்துறை தான். விசாரணை அமைப்புகள் இருப்பாங்க. இந்த விசாரணை அமைப்புகளின் மூலமாக பதியப்பட்ட வழக்குகள் இருக்குல்ல, அந்த வழக்குகளை வச்சு நம்ம அமலாக்கத்துறை ரைடு வந்து பண்ணலாம். அப்போ தமிழ்நாட்டில் வழக்குகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் ஆமாம், வழக்குகள் இருக்குது. அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கும் டாஸ்மாக் முறைகேடுகள் சம்பந்தமாக மொத்தம் முப்பத்தைந்து வழக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஸோ இந்த முப்பத்தைந்து வழக்குகளை முகாந்திரமாக வச்சு தான் அமலாக்கத்துறை ரைடு வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது எங்கே ரைடு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க?
நம்ம dravida munnetra kalagaத்தினுடைய mp jagathratchan அவருடைய ஒரு மதுபான நிறுவனம், அந்த நிறுவனத்தில் ரைடு பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதில் சில பல ஆவணங்கள் எல்லாமே சிக்கியிருக்குது. அதே மாதிரி dravida munnetra kalagaத்தினுடைய அந்த மேலிட குடும்பங்கள் இருப்பாங்க தெரியுமா, அவங்களில் ஒரு முக்கியமான ஒரு நபர் எஸ் என் ஜெயக்குமார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர், அவருடைய மதுபான நிறுவனத்திலையும் கூட ரைடு வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ரைடு பண்ணோடனே அவங்களுக்கு பல ஆவணங்கள் கிடச்சிருக்குது. இந்த ஆவணங்களை வச்சு அரசாங்கத்துடைய பல்வேறு துறைகள் இருக்கு இல்லையா, அந்த துறைகள்லையுமே வந்து ரைடு வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த அந்த ஸ்ட்ரக்சர் என்னன்றதை பார்த்துருவோம். அதாவது டாஸ்மாக் அப்படின்னா உங்களுக்கு மேலோட்டமாக தெரியும், ஆனால் டாஸ்மாக் வந்து எப்படி இயங்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியாது இல்லையா. ஸோ அந்த ஸ்ட்ரக்சரின் அடிப்படையில் தான் அமலாக்கத்துறை ரைடு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அமலாக்கத்துறை எங்கெங்கே ரைடு பண்ணியிருக்காங்க அப்படின்றத தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி அந்த டாஸ்மாக் ஸ்ட்ரக்சர்னா என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுங்க. தெரிஞ்சுக்கிட்டால் தான் ஈஸியாக புரியும். ஒன்றும் கிடையாது, சாலையோரத்தில் நீங்கள் நிறையா சாராய கடையெல்லாம் பார்ப்பீங்க, டாஸ்மாக் கடைகள்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. இந்த டாஸ்மாக் கடைகளுக்கு வந்து யார் சரக்கு சப்ளை பண்ணுறா? டாஸ்மாக் நிறுவனம், தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய டாஸ்மாக் நிறுவனம் தான் சரக்கு வந்து சப்ளை பண்ணுறாங்க. சரி, இந்த டாஸ்மாக் நிறுவனத்துக்கு வந்து சரக்கு எங்கேருந்து வரும்? தனியார் ஆலைகளின் மூலமாக தான் சரக்கு வரும். தனியார் ஆலைகள்கிட்ட போய் டாஸ்மாக் நிறுவனம் என்ன பண்ணுவாங்கன்னா சரக்கை வந்து கொள்முதல் வந்து பண்ணுவாங்க. சரி, இந்த தனியார் ஆலைகள் அவங்க இஷ்டம் சரக்கை தயாரிச்சிடலாமா? அதுக்கு ஒரு கண்ட்ரோல் வேணாமா? கண்ட்ரோல் இருக்குது. அதாவது டாஸ் இந்த தனியார் ஆலைகள் வந்து இவ்வளவு சரக்கு தான் தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லி அரசாங்கத்தின் மூலமாக விதிமுறைகள் இருக்குது. அதே மாதிரி அந்த தனியார் ஆலைகள் இருக்கு இல்லையா, சாராய ஆலைகள், இந்த சாராய ஆலைகளுக்கு அரசாங்கமே என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்பிரிட்டு, மூலப்பொருள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பொருளை வந்து த தருவாங்க. இந்த பொருளை வச்சு தான் இந்த தனியார் ஆலைகள் சாராயங்களே தயாரிக்க முடியும், அவங்களாவே தயாரிக்க முடியாது. அரசாங்கமே வந்து ஸ்பிரிட்டுன்னு சொல்லி ஒரு மூலப்பொருளை தருவாங்க. இந்த ஸ்பிரிட்டை வந்து எங்கே தயாரிக்கிறாங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய கூட்டுறவுத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கிக் கொண்டிருக்கின்ற இரண்டு வடிப்பான் ஆலைகள் வந்து இருக்குது. இந்த இரண்டு வடிப்பான் ஆலைகளில் தான் இந்த மூலப்பொருளை தயாரிக்கிறாங்க, ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லப்படுகின்ற மூலப்பொருளை தயாரிக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு பதினாலு ஆலைகள் இருக்குது, தனியார் ஆலைகள். இந்த பதினாலு தனியார் ஆலைகள்லையுமே கூட இந்த ஸ்பிரிட் என்று சொல்லப்படுகின்ற மூலப்பொருளை தயாரிக்கிறாங்க. ஸோ இந்த ஸ்பிரிட் என்று சொல்லப்படுகின்ற மூலப்பொருளை தயாரிக்கிறாங்க இல்லையா, இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அதுதான் ஆயத்தீர்வை டிபார்ட்மெண்ட்டு, தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய ஆயத்தீர்வை டிபார்ட்மெண்ட்டு. அதே மாதிரி மதுவிலக்கு டிபார்ட்மெண்ட்டு, இவங்க தான் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இந்த ஸ்பிரிட்டை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கண்ட்ரோல் பண்ணி இந்த ஸ்பிரிட்டு வந்து ஆயத்தீர்வைக்கு போகும். இந்த ஆயத்தீர்வை டிபார்ட்மெண்ட்டு என்ன பண்ணுவாங்க, தனியார் ஆலைகளுக்கு வந்து வழங்குவாங்க. புரியுதுங்களா? இந்த மூலப்பொருள் எப்படி வருதுன்னு பார்த்துக்கிட்டீங்களா? சரி, அப்போ ஒவ்வொரு தனியார் ஆலைகள்லையுமே வந்து இந்த ஆயத்தீர்வை டிபார்ட்மெண்ட்டின் சார்பாக ஒரு அதிகாரி நியமிக்கப்பட்டிருப்பார். எல்லா தனியார் ஆலைகள்லையுமே தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய ஆயத்தீர்வை டிபார்ட்மெண்ட்டில் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒருத்தர் வந்து பணியாளர் வந்து போட்டிருப்பாங்க, அதிகாரியாக வந்து போட்டிருப்பாங்க. இந்த அதிகாரிகள் மூலமாகத்தான் இந்த ஸ்பிரிட்டு என்ன பண்ணும்னா இந்த தனியார் ஆலைகளுக்கு வந்து வழங்கப்படும். இந்த அதிகாரி இந்த இவங்க இந்த தனியார் சாராய ஆலை என்ன பண்ணுவாங்க, இந்த அதிகாரிகள்கிட்ட ஆயத்தீர்வை அதிகாரிகிட்ட எனக்கு இவ்வளோ ஸ்பிரிட் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. இவர் என்ன பண்ணுவார்னா ஆயத்தீர்வை டிபார்ட்மெண்ட்னு சொல்லுவாப்புல. ஆயத்தீர்வை டிபார்ட்மெண்ட் வந்து கூட்டுறவுத்துறையின் கீழ் இயங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த இரண்டு வடிப்பான் ஆலைகள் சொன்னே தெரியுமா, ஸ்பிரிட்டு தயாரிக்கிற வடிப்பான் ஆலைகள், அந்த ஆலைகள்கிட்ட வாங்கி இப்படி தருவாங்க. புரியுங்களா? ஸோ இதுதான் டாஸ்மாக்குடைய ஸ்ட்ரக்சர். ஸோ அந்த மாதிரி ஸ்பிரிட்டை வாங்கினதுக்கப்புறம் தனியார் ஆலைகள் என்ன பண்ணுவாங்க, சரக்கை தயாரிப்பாங்க. சரக்கு தயாரிச்சதுக்கு பின்பாக டாஸ்மாக் நிறுவனம் அவங்கள்ட்ட போய் கொள்முதல் பண்ணுவாங்க. கொள்முதல் பண்ணிவிட்டு இந்த சரக்கை கொண்டு போய் நம்ம பார்க்குற ரோட்டோரத்தில் இருக்கிற சாராய கடைகள், டாஸ்மாக் கடைகள் எல்லாத்துலேயுமே வந்து சரக்கை டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுவாங்க. இப்படி தான் இந்த டாஸ்மாக் நிறுவனம் வந்து இயங்குதுங்க. புரியுதுங்களா? ஸோ இந்த அமலாக்கத்துறை இந்த இடத்துல விசாரணையை எங்கேருந்து தொடங்குறாங்க அப்படின்னா, அதாவது ஒவ்வொரு தனியார் ஆலைகள்லுமே இந்த ஆயத்தீர்வை அதிகாரி இருப்பார் தெரியுமா, இந்த அதிகாரிகள்கிட்ட இருந்து தான் விசாரணையை வந்து இந்த அமலாக்கத்துறை வந்து தொடங்குறாங்க. அதாவது என்னன்னா, இந்த அதிகாரி இருக்கார் இல்லையா, ஆயத்தீர்வை அதிகாரி, அதாவது தனியார் நிறுவனம் தனியார் சாராய ஆலைகளில் நியமிக்கப்பட்டிருக்கின்ற இந்த ஆயத்தீர்வை அதிகாரி இருக்கார் இல்லையா, இந்த ஆயத்தீர்வை அதிகாரிகள் தான் முறைகேடுகள் தொடங்குது அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு இப்போ வந்து ஒரு பத்து பாட்டில் ஸ்பிரிட்டை வந்து நம்ம இவங்க வாங்குறாரு, நம்ம ஆயத்தீர்வை அதிகாரி நம்ம அமலா ஆயத்தீர்வை ஆஃபீஸ்லேருந்து வாங்கி பத்து பாட்டில் ஸ்பிரிட்டை தனியார் ஆலைகளுக்கு வந்து கொடுக்குறாரு. இந்த பத்து பாட்டில் ஸ்பிரிட்டு மூலமாக, உதாரணத்துக்கு சொல்கிறேன் நான், பத்து பாட்டில் ஸ்பிரிட்டு மூலமாக ஒரு ஐம்பது பாட்டில் வந்து சார சாராயம் தயாரிக்க முடியும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஐம்பது பாட்டிலும் தயாரிக்கிறாங்க. ஐம்பது பாட்டில் தயாரித்த உடனே டாஸ்மாக் நிறுவனம் அந்த ஐம்பது பாட்டிலுமே கொள்முதல் பண்ணிவிட்டு கொண்டு போய் நம்ம சா டாஸ்மாக் கடையில் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாங்க. ஓகேவா? இப்போ இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, இப்போ பத்து பாட்டில் ஸ்பிரிட்டு வாங்குறாங்க, ஐம்பது பாட்டில் சரக்கு தயாரிக்கிறாங்க. அதுக்கு வந்து கரண்ட் இருக்கு இல்லையா, கரண்ட் யூனிட்டு, அது உதாரணத்துக்கு ஒரு பத்து யூனிட் ஆகும்னு வச்சுக்கிருவோம். உதாரணம் சொல்கிறேன், பத்து யூனிட் ஆகும்னு வச்சுக்கிருவோம். ஆனால் இந்த அமலாக்கத்தை ரைடு பண்ணதில் என்ன ஆயிருக்குன்னா, பத்து யூனிட் கரண்ட் இல்லாமல் எக்ஸ்ட்ரா இருபது யூனிட்டு முப்பது யூனிட் அப்படின்ற மாதிரி எக்ஸ்ட்ரா இருந்திருக்குது. அப்போ எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா இந்த இயந்திரங்கள், சாராயத்தை தயாரிக்கின்ற இந்த இயந்திரங்கள் அதிகமாக ஓடி இருக்கின்றது. அதிகமாக ஓடி இருக்கின்றது அப்படின்னா அப்போ அதிகமான சாராயத்தை இந்த சாராய ஆலைகள் தயாரித்திருக்கின்றன அப்படிதான் அர்த்தம். அதாவது இந்த அமலா இந்த அதிகாரி இருக்கார் இல்லையா, ஆயத்தீர்வை அதிகாரி, இவர் வந்து பத்து பாட்டில் வாங்குறாரு. பத்து பாட்டில் வாங்குறேன்னா பத்து பாட்டிலுக்கான பில்லு தானே இருக்கும், பத்து பாட்டில் தான் பில்லு தானே இருக்கணும். அப்போ பத்து பாட்டிலுக்கு ஏற்ற மாதிரி தானே இந்த இயந்திரங்கள் ஓடி இருந்திருக்கணும். எப்படி வந்து ஐம்பது யூனிட் வந்துச்சு? பத்து யூனிட் இருக்க வேண்டிய இடத்துல எப்படி ஐம்பது யூனிட் இருந்துச்சு? இங்கேருந்து விசாரணை தொடங்குறாங்க. இந்த இங்கேருந்து விசாரணை தொடங்கப்பட்டதில் அந்த யூனிட் எல்லாமே கணக்கு பண்ணி பார்த்ததில் ஏறக்குறைய வந்து நான் நாற்பத்தி நாலாயிரம் கோடி இருக்கு இல்லையா, நாற்பத்தி நாலாயிரம் கோடி ஆண்டு வாரம் ஆண்டு வருமானம் இந்த அரசாங்கத்துக்கு வருது அப்படின்னா இதில் மூணு புள்ளி ஒன்று, அதாவது நாற்பத்தி நாலாயிரத்தை வந்து மூணாக பிரிச்சிங்க, இது மூணு புள்ளி ஒன்று பிரித்தோம் அப்படின்னா பதினாலாயிரம் கோடி. இந்த பதினாலாயிரம் கோடி அளவுக்கான சரக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து ரன் பண்ணியிருக்கிறாங்க, அந்த ஆலையில் தயாரிச்சிருக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா தயாரித்து அதன் மூலமாக வந்து டாஸ்மாக் நிறுவனத்துக்கு வந்து கொடுத்து டாஸ்மாக் நிறுவனம் பிளாக்ல விற்றுருக்குறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம அமலாக்கத்துறை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அப்போ வந்து இந்த ஆயத்தீர்வை அதிகாரி, ஒவ்வொரு தனியார் ஆலைகளில் இருக்கிற ஆயத்தீர்வு அதிகாரி வந்து இத்தனை பாட்டில் வந்து நான் இதை மட்டும் தான் வாங்கினேன், ஸ்பிரிட் மட்டும் தான் வாங்கினேன் அப்படின்னா எக்ஸ்ட்ரா வாங்கியிருப்பார் போல. அதே மாதிரி ஆயத்தீர்வை இந்த டிபார்ட்மெண்ட்டுமே வந்து எக்ஸ்ட்ரா வந்து பில்லு போடாமல் கொடுத்துருப்பாங்க போல. தனியார் ஆலைகளும் கூட வந்து கணக்கு காட்டுனது வந்து என்னமோ வந்து நான் பத்து பாட்டில் ஸ்பிரிட்டுக்கு ஐம்பது பாட்டிலும் தயாரிச்சிக்க அப்படின்னு மாதிரி கணக்கு காட்டியிருந்தாலும் கூட இவங்க அதிகமாக சரக்கு தயாரிச்சிருக்கிறாங்க. டாஸ்மாக் நிறுவனங்கள் அந்த தனியார் ஆலைகளில் போய் சரக்கு வந்து கொள்முதல் பண்ணிட்டு வந்திருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எக்ஸ்ட்ரா கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா கொள்முதல் பண்ணி இந்த எக்ஸ்ட்ரா கொள்முதல் செய்யப்பட்ட அந்த சரக்குகளை பிளாக்கில் ஒவ்வொரு கடைகளிலுமே கொடுத்து பிளாக்கில் விற்றுருக்குறாங்க அப்படின்ற மாதிரி அமலாக்கத்துறை என்ன பண்ணியிருக்கிறாங்க, கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இது கண்டுபிடித்தது உண்மையா பொய்யா அப்படின்றது விசாரணைகள்லாம் தெரியும். பட் இருந்தாலும் இந்த ஸ்ட்ரக்சரின் அடிப்படையில் தான் இந்த மாதிரி ஊழல்கள் நடைபெற்றிருக்க கூடும் அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சி அதன் மூலமாக அரசுக்கு ஒரு வருஷத்துக்கு பதினாலாயிரம் கோடி கணக்கில் ஏறக்குறைய நாற்பதாயிரம் கோடி கடந்த மூன்று வருடங்களை வந்து வருவாய் இழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லி தான் அமலாக்கத்துறை ரைடு வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு புரிஞ்சா? நிறையா தரவுகள் ரொம்ப சிம்பிளிஃபிகேஷன் பண்ணி சொல்லியிருக்கிறேன். ஸோ இதுதான் மேட்ரு. ஸோ இந்த விஷயத்தில் தான் வந்து சிஏஜி அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த சிஏஜி அறிக்கையின் அடிப்படையில் நம்ம மொத்தம் வந்து ஒரு இரண்டு நிறுவனங்கள், முக்கியமான நிறுவனங்கள் தான் ஏறக்குறைய ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் சரக்குகள் வந்து டாஸ்மாக் வழங்குறாங்க. அந்த இரண்டு நிறுவனங்கள் என்ன அப்படின்னா, நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி dravida munnetra kalagaத்தினுடைய mp jagathratchan அவர்களுடைய மதுபான நிறுவனம் அக்கார்டு அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு மதுபான நிறுவனம், அந்த நிறுவனமும் அதே மாதிரி dravida munnetra kalagaத்தினுடைய ஒரு முக்கியமான குடும்பத்தில் இருக்கிற முக்கியமான ஒருத்தருடைய நிறுவனம் மதுபான நிறுவனம். இங்கிருந்தான் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் சரக்கு வந்து தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு போகுது. ஸோ அப்போ இவங்க மூலமாக தான் அதிகமான ஊழல்கள் ஏற்பட்டிருக்க கூடும் அப்படின்ற மாதிரி விசாரணை அதிகாரிகள் விசாரணையை தீவிரப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அப்போ விசாரணை வளையத்துக்குள்ள யார் யார் வராங்க? ஆயத்தீர்வை அதிகாரி வாராரு, அதே மாதிரி வந்து அமலாக்கத்து இது என்னது மதுவிலக்கு அதிகாரி வந்து வாராரு. அப்போ ஒவ்வொரு தனியார் நிறுவனங்கள்லையுமே வந்து ஒவ்வொரு ஆயத்தீர்வு அதிகாரி இருப்பா தெரியுமா, அந்த ஸ்பிரிட்டை வாங்கி கொடுக்குறவர் அவர் உள்ளக்குள்ளே வாராரு. அதுக்கப்புறம் தனியார் மதுபான ஆலைகள் வாராங்க. அப்புறம் வந்து கொள்முதல் பண்ண அந்த வாகனங்கள் இருக்கும் இல்லையா, அதாவது அந்த சாராய ஆலைகள்லேருந்து சரக்கு கொண்டு போய் டாஸ்மாக்கில் சேர்ப்பாங்க இல்லையா, அந்த வாகனங்கள் இருக்கு இல்லையா, அந்த வாகனங்கள் வந்து எந்தெந்த வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டது, யார் கான்ட்ராக்ட் கொடுத்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க விசாரணை வளையத்துக்குள் வராங்க. டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய தலைவர் இருப்பார் இல்லையா, அவர் விசாரணை வளையத்துக்குள் வராரு. அப்போ டாஸ்மாக் நிறுவனத்துக்கு அந்த சரக்குகள் வந்தோடனே டிஸ்ட்ரிபியூ டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருப்பாங்க தெரியுமா, அந்த டிஸ்ட்ரிபியூஷன் பண்ண அந்தந்த கடைகள் எல்லாமே விசாரணைக்குள்ள வராங்க. ஸோ இந்த மாதிரி பல கட்ட நபர்கள் வந்து பல பேர் வந்து இந்த விசாரணை வளையத்துக்குள் வராங்க. ஸோ இது என்ன, எப்படி போக போகுது, இது என்னன்றது தெரியல. ஸோ இது வரைக்கும் சொன்ன தரவுகளின் அடிப்படையில் பார்க்குறப்ப ஏறக்குறைய மூணு வருஷத்துக்கு நாற்பதாயிரம் கோடி அரசுக்கு வருவாய் இழப்பு அப்படின்றது மட்டும் தெரியுது. ஸோ இந்த விசாரணை எப்படி போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். கற்பி ஒன்று செய் புரட்சி செய்ய புரட்சி அந்த வரியை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.